தாம் தமிழ் கட்சி மரத்துக்கு போய் மாநாடு நடத்துறான், நாம் தமிழ் கட்சி மாடுகளுக்கு மாநாடு நடத்துறான். இன்னும் கேவலமா கிண்டலா நக்கலா நையாண்டியா அயோக்கிய பயல்களை இந்த நாட்டில் இந்த நாடு நன்மை பயக்க வேண்டும் என்று சொன்னால் மாடு இருக்கணும், மரம் இருக்கணும், ஆடு இருக்கணும், ஏரி இருக்கணும், குளம் இருக்கணும், தாங்கள் தருவை என்கிற நீர்நிலைகள் அனைத்தும் இருந்தால்தான் தமிழ்நாடு செழி போங்கி வளரும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எல்லா பயிலும் காலைல ஏஞ்சி ஆடு மாடை ஓட்டிக்கிட்டு வயக்காட்டுக்கு போவான், ஏறுகாலை பேத்துக்கிட்டு. இப்ப நம்மால் என்ன பண்றான், காலைல அஞ்சு மணிக்கு கிளம்பி நாய் மேய்க்கிறான்டா. ஒரு நாயை பிடிச்சிக்கிட்டு தெரு தெருவா போறான். அது எங்க ஆயி போகுது, எங்க வந்து உச்சா போகுதுன்னு போறான்டா. அந்த நாடு இப்படியாடா குட்டிச்சார் ஆகும். கருணாநிதியை பார்த்து அந்த வெண்தாடி வேந்தன் என்ன வைக்கம் வீரர் சீர் சீர்த்த செம்மல் தொண்டு செய்து பழுத்த பழம் என்னெல்லாம் ஒரு ஆள் தாடி வச்சிருப்பாரு. யாரு பேரு? பெரியார் ராமசாமி, ஈவே ராமசாமி நாயக்கர். அவரை பார்த்து நாங்கள் அரசியலுக்கு வரல. பெரியார், அப்புறம் கருணாநிதி, அண்ணா, இன்னைக்கு இருக்க ஸ்டாலின், உங்க அப்பா. அப்பான்னு கூப்பிடாதீங்கடா இன்னுமே. அவர் அப்பா இல்லை, டோப்பாவை மேலே மாட்டிக்கிட்டு நம்மளை ஏமாத்துறாரு. வேணா டோப்பான்னு கூப்பிடுங்க அவரை, அப்பான்னு கூப்பிடாதீங்க. ஓ, எங்க அண்ணன் அடிக்கடி சொல்லுவான், வடநாட்டால இந்த மண்ணில் வந்து பயங்கரமான பிரச்சனை இருக்கு, வடநாட்டுக்காரன் தான் இந்த மண்ணை சீரழிக்கிறான், இந்தி பேசுகிறவர்கள் தான் இந்த மண்ணை நாசப்படுத்துகிறார்கள், இந்தி பேசுகிற மக்கள் தான் இங்கே வந்து இருக்கிற பெண்களிடத்திலே பாலிய வல்லுறவை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு நுழைவு சீட்டை கொடுத்து யார் என்று சொல்லுங்கள் என்ன அடிக்கடி பேசுவார். நேத்தி உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இந்திக்காரனும் படையெடுத்து காட்டுப்பள்ளிக்கு சென்று அங்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக்குகிற ஒரு போராட்டத்தை எல்லா இந்திக்காரனும் சேர்ந்து செஞ்சிருக்கிறான். ஒன்னு வரலாறு, இதுவரை தமிழ்நாட்டில் திமுக இருக்கு, அண்ணா திமுக இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, எல்லா கட்சி இருக்கு, கடைசியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறோம். நாங்க போராட்டம் பண்ணுவோம், காவல்துறை வரும், எங்களை கைது பண்ணும், வழக்கு போடும். காவல்துறை என்ன நடந்தது என்று அந்த ஏரியாவுக்கு பார்க்க போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை இங்க இருக்கா? ஒரு காலத்துல ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக பேசப்பட்ட தமிழ்நாட்டு காவல்துறை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரே வியப்பா இருக்கு. நம்ம ஆளு போறான். நான் ஒண்ணு சொல்றேன், திமுகவுடைய தலைவராக இருக்கிற, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே ஒரு பதிவை வைக்கிறேன். தமிழ்நாட்டு காவல்துறை உள்ளவர்கள் மொரிசியஸ் நாட்டிலிருந்தோ, கனடா நாட்டிலிருந்தோ, அமெரிக்கா நாட்டிலிருந்தோ, ஜப்பான் நாட்டிலிருந்தோ வந்தவர்கள் அல்ல. முதல்ல ஸ்டாலின் தெரிஞ்சுக்கணும், அவர்கள்தான் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள். பாதுகாப்புக்கு செல்கிறார்கள். எல்லா இந்திக்காரனும் அடிக்கிறான். அடிக்கிற போது ஐம்பது காவல்துறைக்கு காயம் ஏற்படுகிறது. ஐம்பது காவல்துறைக்கு காயம் ஏற்படுகிறது. எல்லாம் வந்து பின்வாங்குறாங்க. ஒரு தமிழ் ஒரு அரசினுடைய காவல்துறையை பிழைக்க வந்த இந்திக்காரர்கள் பயமுறுத்துகிறார்கள் என்று சொன்னால் இந்த நாடு எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். நாங்க அப்பயே சொன்னோம், அவர்கள்தான் இந்த மண்ணை நாசமாக்க போகிறார்கள், இந்திக்காரர்கள் தான் இந்த மண்ணை கேலி கூத்தாக்க போகிறார்கள், இந்திக்காரர்கள் தான் இந்த மண்ணிலே சட்டம் ஒழுங்கு கெடப்போகிறது என்று என் அண்ணன் மேடைக்கு மேடை தெருவெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் அரசு விடியல் அரசா, அது விடியாத அரசான்னு தெரியல, துண்டு சீட்டு அரசு அது. ஒரு செய் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு இருபது நிமிஷம் பேசுவேன்னு நினைக்கிறேன். நான் எங்கேயோ ஒரு சீட்டு வச்சு பேசுகிறேன்னா பார்த்தியா, மனதில் உள்ளதை அப்படியே பேசுகிறேன். நான் மாத்திரம் இல்லை, என் தம்பி இடும்பாவனம், என் உயிர் தம்பி துரைமுருகன், தங்கச்சி கார்த்திகை எல்லாம் வருவாங்க. யாராவது சிண்டு துண்டு சீட்டோ வருவாங்களா? எங்களை கூட்டம் போடவானாங்கிறான். நாம் தமிழ் கட்சி கூட்டம், தாம் தமிழ் கட்சி மரத்துக்கு போய் மாநாடு நடத்துகிறான், நாம் தமிழ் கட்சி மாடுகளுக்கு மாநாடு நடத்துகிறான். இன்னும் கேவலமா கிண்டலா நக்கலா நையாண்டியா அயோக்கிய பயல்களை இந்த நாட்டில் இந்த நாடு நன்மை பயக்க வேண்டும் என்று சொன்னால் மாடு இருக்கணும், மரம் இருக்கணும், ஆடு இருக்கணும், ஏரி இருக்கணும், குளம் இருக்கணும், தாங்கள் தருவை என்கிற நீர்நிலைகள் அனைத்தும் இருந்தால்தான் தமிழ்நாடு செழி போங்கி வளரும். இது இல்லைன்னா எப்படா தமிழ்நாடு வளரும்? எப்படி வளரும்? நாட்டு நாய் எல்லா பையனும் முதல்ல ஆடு மாடு மேய்ச்சான். நான் சொல்லிட்டு போகிறேன் பாரு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லா பையனும் காலைல ஏஞ்சிச்சா ஆடு மாடை ஓட்டிக்கிட்டு வயக்காட்டுக்கு போவான், ஏறு காலை பேத்துக்கிட்டு. இப்போ நம்மால் என்ன பண்ணுறான், காலைல அஞ்சு மணிக்கு கிளம்பி நாய் மேய்க்கிறான்டா.
ஒரு நாயை பிடிச்சிக்கிட்டு தெரு தெருவா போறான். அது எங்க ஆகி போகுது, எங்க வந்து உச்சா போகுதுன்னு போறான்டா. அந்த நாடு இப்படியாடா குட்டிச்சார் ஆகும்? சீமானும் அவன் தம்பிகளும் கேட்டால் அப்படி பேசுகிறார்கள், இப்படி பேசுற. இன்னும் நார் நாரா கிழிப்போம் வச்சுக்கோ. தேர்தல் நெருங்கல பாத்துக்க நீ. இந்த மாதிரி கூட்டத்தை டேய் நான் சவால் விட்டு சொல்றேன், ஒரு ரூபா கொடுக்காம இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை தமிழ்நாட்டில் உங்களால் உருவாக்க முடியுமா சொல்லுங்க? உருவாக்கி இந்த மண்ணிலே செம்மைப்படுத்துகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நாங்கள்லாம் வந்து கருணாநிதியை பார்த்து அந்த வெண்தாடி வேந்தன் என்ன வைக்கம் வீரர் சீர் சீர்த்த செம்மல் தொண்டு செய்து பழுத்த பழம் என்னெல்லாம் ஒரு ஆள் தாடி வச்சிருப்பாரு. யாரு பேரு? பெரியார் ராமசாமி, ஈவே ராமசாமி நாயக்கர். அவரை பார்த்து நாங்கள் அரசியலுக்கு வரல. பெரியார், அப்புறம் கருணாநிதி, அண்ணா, இன்னைக்கு இருக்க ஸ்டாலின், உங்க அப்பா. அப்பான்னு கூப்பிடாதீங்கடா இன்னுமே. அவர் அப்பா இல்லை, டோப்பாவை மேலே மாட்டிக்கிட்டு நம்மளை ஏமாத்துறாரு. வேணா டோப்பான்னு கூப்பிடுங்க அவரை, அப்பான்னு கூப்பிடாதீங்க. நாங்கள் உங்களை பார்த்தாட அரசியலுக்கு வந்து உங்கள் அரசியலில் இருந்தோம், உங்கள் அரசியல் இருந்தோம், பேசினோம். நாங்கள் எல்லாவற்றையும் இழந்தோம். காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், ஆற்று வளம், மண் வளம், மனித வளம் எல்லாவற்றையும் நாங்கள் இழந்து அகதிகளான போதுதான் இந்த மண்ணிலே இனியும் நான் ஒரு பொழுது கூட உறங்க மாட்டேன், எல்லாவற்றையும் மீட்டு இந்த எம்மன மக்களுக்கு நான் வழங்குவேன் என்று சொல்லி வந்தவன் தான் என் உயிர் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள். அவர் அப்படியா, இவர் இப்படியா, இவர் தலைவர் பாரு எப்படின்னு இவன்லாம் வந்து பெண் உரிமை பற்றி பேசுகிறான் இந்த திமுக காரன். நாங்கள் தான் பெண் உரிமை மீட்டு கொடுத்தோம், நாங்கள் தான் வந்து நாட்டின் சுயமரியாதை காத்து நின்னோம், நாங்கள் தான் சுயமரியாதை பெட்டகம் சொல்றான். பெண்களை ஒன்னே ஒன்று சொல்றேன், உலகத்தில் பெரியார் போராடினார் சொல்றாங்க, நான் கேட்டுக்கிறேன், ஆனால் பார்த்ததில்லை. ஆனால் ஆணுக்கு இணையாக பெண்ணையும் இராணுவத்திலே சேர்த்து இன விடுதலைக்கு போராட சொன்ன தலைவன் என் உயிர் அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். நாங்க அவரை பார்த்து அரசியலுக்கு வந்தவங்கடா. பேசுவான், அதனால சொல்லிட்டு போறேன். திமுக மேட்டில் ஏறி பேசுவான் பார், திமுக காரன் நான் பேசல, தயவு செய்து மன்னிச்சுன்னு, நான் பேசல, திமுக காரன் அண்ணா திமுக பேச. எப்படி ஜெயலலிதாவை அன்னவக்காரி அகம்பாவக்காரி அட்டங்க பெட்டாரி ஏப்பத்தை தரித்த குலத்திலே தமிழனுக்கு ஆபத்தாய் வந்த கன்னடத்து பயங்கிலி சூனியக்காரி சூச்சமக்காரி சூச்சமத்தின் சொந்தக்காரி சதிகாரி சண்டாளி படுபாவையும்பா. யார் சொல்றது?
திமுக காரன் ஜெயலலிதாவை சொல்லுவான். ஜெயலலிதா அந்த அண்ணா திமுக காரன் திமுக திட்டம் மாதிரி பழைய கட்டு மரம், கண்ணாடி உடஞ்சி நிற்குது, ஓரமாக ஒதுங்கி நிற்குது. நாங்கள் அப்படியாடா பேசுகிறோம்? இந்த மண்ணினுடைய வளத்தை பற்றி, இந்த மண்ணை எப்படி செம்மையாக்க வேண்டும், எல்லாம் இழந்துட்டோம். காட்டு வளத்தை இழந்துட்டோம், கனிம வளத்தை இழந்துட்டோம், மழை வளத்தை இழந்துட்டோம், மண் வளத்தை இழந்துட்டோம், எல்லாம் இழந்து விட்டோம், எல்லாம் பறிபோனது. இந்த மண்ணை கார்பரேட் கம்பெனியுடைய வேட்டை காடாக இந்த மண்ணிலே மாற்றியது திமுக என்கிற ஒரு கட்சி. இன்றைக்கு இந்த மண்ணிலே இருக்கிற எல்லா நிலங்களும் இன்றைக்கு ஒரு தனிப்பட்ட முதலாளிக்கு சொந்தமாக இருக்கிறது என்று சொன்னால் அதை இந்த மண்ணிலே கட்டியமைத்தது திமுக. எங்க ஆளு, நான் இதை வேதனையோட சொல்லிட்டு போறேன். இந்த மண்ணிலே முதலில் பிறந்தவர்கள் என் அண்ணன் சொல்வார், குறவர் குடிமக்கள், முன்னாடி பிறந்தவங்க. அவர்கள் பிறகுதான் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் அவருடைய வழி தோன்றர்கள் சொல்றாரு. ஆனால் அந்த மக்களுக்கு இந்த மண்ணிலே மூணு சென்ட் நிலம் இருக்காடா அயோக்கிய பயல்களை. பூர்வகுடி மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? இருக்கிற ஆதிகுடி மக்களுக்கு நீங்கள் செய்தது என்ன? நாளைக்கு மேடை போட்டு பேசு. நாங்கள் பூர்வகுடி மக்களுக்காக இந்த இடத்தை நாங்கள் அர்ப்பணித்து பயங்கரமான வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் சென்னையில வீடு கட்டுறான். ஒரு ரெண்டு கிரவுண்டு வீடு. அந்த ரெண்டு கிரவுண்டு வீட்டில் நாற்பதனாயிரம் வீடு மேலே கட்டுறான். எத்தனை ஆயிரம் வீடு கட்டுறான்? ரெண்டு கிரவுண்டு இடம், அதிலே நாற்பதனாயிரம் வீடுகள் கட்டுகிறார்கள். அதை கட்டுவதற்கு எவன் வந்து மேப்பு கொடுத்தான்? திமுக சொல்ல முடியுமாடா? சரி, நாற்பதனாயிரம் வீடுகள் கட்டுகிறீர்கள், அதில் நாற்பதாயிரம் குடும்பங்கள் வாழ்கிறது. நாற்பதாயிரம் குடும்பத்துக்கு எங்க இருந்தா தண்ணி குடிப்பீங்க? குளிக்கிறது, குடிக்கிறதுக்கு, மூஞ்சி கழுவுறதுக்கு, முகத்தை கழுவுறதுக்கு எங்க குடிப்ப? பெய்கிற மழை நீரை சேமிச்சு வச்சிருக்கிறியா? ஒரு வருடத்திற்கு நாலாயிரம் டிஎம்சி தமிழ்நாட்டில் மழை பெய்வதாக சொல்கிறார்கள். நாலாயிரம் டிஎம்சி தண்ணீரில் ஆயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டு மக்கள் பயன்படுத்துகிறார்கள் குளிப்பதற்கும் குடிப்பதற்கும் என்று சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீரை இன்னைக்கு அரசு, இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுக, நேற்று ஆட்சியில் இருந்த அண்ணா திமுக, டெட்பாடி எடப்பாடி, நீங்கள் எல்லாம் எந்த ஏரியிலே சேமித்து வைத்திருக்கிற? புழல் ஏரியிலா, பூண்டி ஏரியிலா, செம்பரபாக்கம் ஏரியிலா, மதுராந்தகம் ஏரியிலா? தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் ஏரிகள் இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி எட்டாயிரம் ஏரி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறது. முப்பத்தி எட்டாயிரம் ஏரிகளே இன்றைக்கு நீங்கள் பயன்பாட்டில் வைத்திருக்கிற ஏரி எப்பன? நீங்க மீட்டிங் ஒரு நாளைக்கு பேச முடியுமா? ஏதாவது ஒரு ஏரி பயன்பாட்டில் இருக்காடா?
எல்லாம் போய் பாரு, வைக்கோலையும் பூ புல்லு பூண்டு முளைச்சி கிடக்கு. சீட்டு வேற அடிக்கடி வருது, நேரம் ஆகி போச்சு. ஆமாம், எனக்கு நேரம் பார்த்தா கால் திமுக காரனை நான் பேசினா கிழிச்சு தொங்க விட்டுட்டு போயிடுவேன். அவ்வளவு செய்தி இருக்கு உங்கள்கிட்ட. அதனால நிறைய பேர் பேசணும் என்று சொல்லி சிறப்பான கூட்டத்திற்கு நானும் இடையூறாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களே, நேருக்கு நேர் நின்று பார்ப்போம், சமநீதிக்கு போர்படை சேர்ப்போம், பஞ்ச பராரிகள் துஞ்சி இறந்துன்னும் பட்டினி கோலத்தை மாய்ப்போம், நெஞ்சில் பாரத்தை வேரோடு சாய்ப்போம். ஆழை அரசுகள் சோலை மிராசுகள் பாலில் மிதந்தது போதும், அதை காலில் மிதித்திட வாரும். இங்கு வேலை இழந்தவர் வீதி முனைகளில் கூழுக்கு அலைவதை பாரோம், அந்த கூட்டத்தை ஓரணியில் சேரோம். எட்டு மாடி மனிதரின் மஞ்சத்தில் ஆடிடும் மந்திரிமார்களை நம்பி நான் வாழ்வது பயனென்ன தம்பி. பாதை படுக்கைக்கும் பைப்பு தண்ணீருக்கும் போதை பொருளுக்குமாக இந்த பூமியை குடைபவர் சாக. உயர் காதல் கலைக்கல்வி செல்வங்கள் யாவையும் காரியக்காரர்கள் ஆள நாம் கண்டதுதான் கதை மீள. மூடிய கைகளை மேலுயர்த்து உந்தன் மூச்சில் அணைவிட்டு காட்டு, உந்தன் பேச்சில் புரட்சியை ஊட்டு. பல கோடி பராரிகள் ஒன்றுபட்டால் அது கோட்டையை தகர்த்திடும் கூட்டு, அதை கூட்டிடும் ஏற்றி என் பாட்டி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம். நாம் தமிழர்.